Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு யூஸான விளாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகும், நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். அதை வந்து நான் என்னன்னு சொல்லிட்டு வரேன். இதுக்கு முன்னாடி வந்து காலையிலேயே எந்திரிச்சிட்டேன். மணி ஒரு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து காஃபி போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு பால் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அது இன்றைக்கி வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். அதனால் குழம்புக்கு வந்து பருப்பு ஊற வச்சுட்டேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு 1 ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் ஊறிச்சுன்னா கூட போதும். நான் ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருக்கேன். நாங்கள் வந்து பசங்களுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருவோம். ஒரு ஒரு டைம் வந்து ரொம்ப லேட் ஆகிடும். தினமுமே வந்து விடியற்காலைல எந்திரிச்சு அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் எல்லா நாளும் முடிய மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணுறேன். விடியற்காலைல எந்திரிக்கும் போது வந்து நம்ம வேலைக்கு போகும்போது பொறுமையாக போகிறதா மாதிரி இருக்குது. இல்லைனா வந்து ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பி போகிற மாதிரி இருக்குது. ஆனால் எல்லா நேரமும் அந்த மாதிரி இருக்க முடியல. சரி, இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். எந்திரிக்கும் போதே வந்து காஃபி போட்டு குடிச்சிருவோம். அவங்களுக்கு வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டு நான் வந்து காஃபி குடிச்சிட்டேன். அவங்களும் வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு வந்து கேரட் பொரியல் தான் பண்ணியிருக்கேன் நான். அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு கூட கிடையாது. உடனே வந்து கேரட் வந்து பொடி பொடியாக கட் பண்ணல, கொஞ்சம் மீடியமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்குறது கொஞ்சம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வெந்துடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதே இல்லை. சும்மா அப்படியே நம்ம பிளேட்டு போட்டு மூடிக்கலாம். பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். சாதம் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். ஒரு வேளை மட்டும்தான் சாதம். காலையில் வந்து தோசை ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த குழம்பு வந்து தோசை, சாப்பாடு, அப்புறம் சப்பாத்தி, இது மூணுத்துக்குமே வந்து நம்ம வச்சுக்கலாம். அதனால் வந்து இதையே வந்து ரெடி பண்ணிட்டேன். குழம்புக்கும் வந்து தோசை ஊற்றி வச்சுட்டு அதே காலைல அவங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காயுமே வெந்துருச்சு. ரொம்ப நேரம்லாம் கேரட் வேகிறதுக்குலாம் எடுக்காது டைம்லாம். என்ன மட்டும் நம்ம கொஞ்சம் வந்து அப்பப்போ கிளறி விடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா கரெக்டாக இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம மிளகாத்தூள் போடுறோன்னா ஒரு 2 நிமிஷமாச்சும் வந்து நம்ம திரும்ப தட்டு போட்டு விடணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். உப்பு, அதுக்கப்புறம் காரம், இந்த காய் எல்லாமே கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கும். இல்லை மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டா வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது எல்லாத்தையும் வேறு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றிட்டேன். சாதத்துக்கு வந்து உப்பு போட்டிருக்கேன். ஒரு சில பேர் வந்து உப்பு போட மாட்டாங்க. ஆனால் நாங்கள் சாதத்தில் வந்து உப்பு தான் போட்டுருவோம். அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். பழகிடுச்சு. இது வந்து கடலைப்பருப்பு வந்து நான் மிக்சியில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கிறேன். அது குழம்பு லாஸ்ட்டாக வந்து இந்த கடலைப்பருப்பு போடும்போது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பாதி கொதிக்கிறதுக்கு முன்னாடி போடணும். லாஸ்ட்டுனா ரொம்ப லாஸ்ட்டாக போட்டால் அதுக்கப்புறம் வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்சமாக வந்து கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு வந்து பருப்பு உருண்டை, இது வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சோம்பு, சால்ட்டு போட்டு அரைச்சிக்கிறேன். தண்ணி எதுவுமே ஊற்றவே இல்லை. அரைச்சிட்டு எல்லாமே வந்து ஒரே அடியாக போட்டாச்சு. கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், அதனால் நிறையெல்லாம் எதுவுமே இல்லை. சாதமும் வெந்துருச்சு. சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பு உருண்டெல்லாம் எடுத்து வேறு ஒரு அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இதுலேயே அந்த ஸ்டாண்ட்லேயே எடுத்து வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டைம் ஆகிட்டா மாதிரி இருந்தது. சரி, அதனால் நான் என்ன பண்ணேன்னா வந்து வதக்கணும்னு வதக்கி வந்து குழம்பு வைக்கும் போது ரொம்ப டைம் ஆகிடும். அதனால் வந்து எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு என்னென்ன போட்டேன்னா வந்து 10 பல்லு அளவுக்கு வந்து பூண்டு போட்டுக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் 10 போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்து பெருசு பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு 4 பல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து இஞ்சி ஒரு 2 பீஸ் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 2-3 வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் அதிலே உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சோம்பு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சது இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளியும் அரைச்சிட்டா கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அது வந்து அந்த வீடியோ வந்து கிளிப்பு மிஸ் ஆகிட்டு இருக்கு. தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா வந்து ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். மூடினதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள்லாம் போட்டால் நல்லா இருக்குமான்னு தெரியல. நான் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் 2 ஸ்பூன் போடுவேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி வந்து அதிலே இருக்கும், இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி வச்ச அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வேணுன்ற அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்குது. சரி கேசரி வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அன்றைக்கி வந்து நான் சாமி கும்பிட்டு இருந்தேன். அதனால் சரி கேசரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு வந்து ரவை வந்து வறுத்து வச்சுருக்கேன். பேக்கில் ஏற்கனவே போட்டிருக்கோம் வறுத்த ரவைன்னு தான் சொல்லிட்டு, இருந்தாலும் நம்ம வந்து வறுத்துட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. அதனால் வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றிருக்கேன். குழம்புமே வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் ரொம்ப கெட்டியாயிடும். ஏற்கனவே பருப்பு உருண்டை குழம்புனாலுமே கொஞ்சம் நேரம் இருந்தாலுமே கெட்டியாயிடும். அதனால் இந்த அளவுக்கு போதும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அந்த உருண்டெல்லாம் ரொம்பலாம் வந்து ஃப்ரை ஆகணும்லாம் கிடையாது. ஒரு சில பேர் வந்து அவிச்சு போடுவாங்க. நான் வந்து எண்ணெயில் பொரிச்ச மாதிரி போட்டுருவேன். அது குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி வந்து கரம் மசாலா தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மூடி வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வறுத்து வச்ச ரவையும் இது கூட நல்லா சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதுலேயே கொஞ்சம் அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கும். அதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு வந்து 2 கப்பு அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வந்து கேசரி பவுட்ரு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து எல்லோ கலர் தான் கிடச்சிது. கேசரி வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து மூடி வச்சுக்கலாம். குழம்புமே வந்து கொதிச்சிருச்சு. குழம்பு வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். ஃபோன் வந்து ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல, வீடியோ வந்து கிளிப்பு மிஸ் ஆகுது, ஸ்டோரேஜ் வந்து அதிகமாகிடுது. நான் வந்து இதில் சர்க்கரை போட்டிருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு வந்து ரவை போட்டுட்டா ஒரு கப்பு அதே அளவில் வந்து சர்க்கரை போட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். சாதம், அதுக்கப்புறமா வந்து பருப்பு உருண்டை குழம்பு, கேரட் பொரியல், தோசை, கேசரி வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வேலைக்கும் கிளம்பிட்டோம். பசங்க 2 பேருமே ஸ்கூல் போயிட்டாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு நாள் வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். ஏன்னா அடுத்த நாள் வந்து சண்டே, நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் தூங்கலாம், யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. இல்லை வேலை டைமில் வந்து நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சோன்னா வந்து சீக்கிரமாக சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டைம் ஆகிடும், நம்மளுக்கு தூங்குறதுக்கு நேரம் இருக்காது. அதனால் விடிய விடிய செஞ்சுட்டு இருந்தேன் அந்த வேலையெல்லாம். கரெக்டாக நான் வந்து எத்தனை மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணால் அதுக்கு முந்தின வாரமே வந்து ஃபஸ்ட்டு இந்த ஷெல்ஃபெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி பேப்பர் மாற்றிட்டேன். பாத்திரம்லாம் கவுத்து வைக்கிற மாதிரி. இன்னும் பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே அதிகம் தான். அந்த பாத்திரம்லாம் வந்து நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து என்கிட்ட வந்து எப்பவுமே பாத்திரம் அதிகமாக சேர்ந்துரும். ரொம்ப நிறைய பாத்திரம் யூஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவேன். நான் என்னாலையும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு பாத்திரத்துலேயே சமைப்பாங்க, அந்த மாதிரி என்னால் சமைக்கவும் முடியாது. அதனால் அந்த பாத்திரம்லாம் வந்து மூட்டை கட்டி மேலே போட்டுட்டேன். சரி, அது இல்லாமல் இது கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இந்த ஷெல்ஃபு மிக்சி வச்சுருப்பேன், அந்த ஷெல்ஃபு க்ளீன் பண்ணும். அதுக்கப்புறம் பாட்டில்லாம் வந்து க்ளீன் பண்ணாமே இருக்குது. மளிகை சாமான் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் தான் வாங்கினேன், ரொம்ப நிறையெல்லாம் கூட இல்லை. வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதெல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் வந்து பாட்டிலில் வந்து அதெல்லாம் ஃபில் பண்ணி வைக்க முடியும். இன்றைக்கி நைட்டு எல்லாத்தையும் கழுவி கவுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு கூட அது எல்லாமே வந்து மளிகை சாமான்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் கரெக்டாக மணி ஒரு 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த வேலையை. மணி ஒரு 2:30 மணி வரைக்கும், 2:45 மணி வரைக்குமே வந்து எனக்கு இந்த வேலை முடியவே இல்லை. அவ்வளோ நேரம் வந்து எல்லா வேலையும் பொறுமையாக செஞ்சுட்டு இருந்தேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீடு பெருக்கி துடைக்கலான்னு பார்த்தாலும் டைம் ஆகிடும். சும்மா பெருக்கி மட்டும் வச்சேன், துடைக்கலாம் எதுவுமே செய்யவே இல்லை. அடுத்த நாள் வேணாலும் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டு படுத்துட்டேன். எப்போவுமே வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது நான் யோசிப்பேன், க்ளீன் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும், இதை அப்படியே மெயின்டைன் பண்ணால் எப்படி இருக்குன்ற மாதிரி யோசிப்பேன். ஆனால் நம்ம கிளம்புற அவசரத்தில் வந்து அப்படி அப்படியே போட்டு போயிடுவேன். அதனால ரொம்ப நீட்டாலாம் இருக்காது. மாதத்தில் ஒரு டைம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இதோட நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டா எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகும். ஏன்னா அவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. எல்லாருமே தூங்கிட்டாங்க, ஒரு வேளை ஏதாச்சும் வந்துருமோ அப்படின்ற மாதிரிலாம் பயமாக இருந்தது. ரொம்ப இருட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நானே கொஞ்சம் பயத்தில் வந்து கிச்சனோட டோர்லாம் மூடிட்டேன். அந்த ஜன்னல்லாம் மூடிட்டு கதவுலாம் ஏற்கனவே லாக் பண்ணி தான் வச்சுருக்கேன். அந்த ஜன்னல் மட்டும் மூடிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்துட்டேன். ஏன்னா டக்குன்னு வந்து நம்ம கிச்சனில் எதனா வேலை பார்க்கும்போது திடீர்னு வந்து நம்ம கிச்சனை வந்து ஜன்னல் எட்டி பார்க்கும்போது யாராச்சும் நிற்கிற மாதிரி ஏதாச்சும் சில டைமில் தோணும். நம்ம வேலை பார்க்கும்போது நம்ம நினைக்கிறது தான் என்னன்னு தெரில, யாராச்சும் டக்குன்னு ஆள் நிற்கிற மாதிரி தோணுச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே வந்து வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து அதெல்லாம் மூடிட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஜன்னல்லாம் மூடியாச்சு. கொஞ்சம் இதெல்லாம் கழுவும் போது கொஞ்சம் ஓப்பனில் இருந்தது. அப்போ அதுக்கப்புறமா தான் எனக்கு பயம் வந்துடுச்சு. ஐயோ இதுக்கப்புறம் வந்து இது ஓப்பனாக இருக்க வேணாம், ரொம்ப இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மூடிட்டேன். வந்து நான் முன்னாடி கண்டென்ட் ஒன்று போட்டிருந்தேன். அது எதுக்காகன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். கொடுமையான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நான் எதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா வந்து நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து பின்னாடி பார்த்துக்கலாம், ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்க அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். நம்ம வேலைக்கு போகிறது நம்மளோட சேஃப் தான், போயிடலாம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால ஒரு சில பேர் வந்து நான் வேலைக்கெலாம் போகணும்னு அவசியமே கிடையாது. எங்கள் வீட்டில் நல்லா வசதியாக தான் இருக்காங்க, அவங்களே நல்லா சம்பாதிக்கிறாங்க. எனக்கு வேலைக்கு போகணுன்னுலாம் ஒன்றும் இல்லை, பசங்களை பார்த்துக்கிட்டா ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ரொம்ப வசதியானவங்க வந்து சேஃபு. அதுக்கப்புறம் ரொம்ப இல்லாதவங்களும் சேஃபு. இந்த நடுத்தரமான வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம இதுலேயும் இல்லாமல் அதுலேயும் இல்லாமல் ரொம்ப நடுத்தரமாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை வந்து எதுலையுமே எப்படியுமே நம்மளால சொல்லவும் முடியாது. எந்த சைடு போகணுன்னே நமக்கு தெரியாது. இதில் போனால் ரொம்ப கீழே விழுந்துருவோமோ, அதில் போனால் ரொம்ப மேலே போயிடுவோமோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை தான் ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும். பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்தால் ஓகே, நம்ம விட்டுட்டு போகலாம். அப்படி இல்லை யாருமே இல்லைன்னும் போது அவங்க மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க, நம்மளால் ஏதாச்சும் வீட்டிலேருந்தே பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ணலாம், எல்லாமே ட்ரை பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறதுனா வந்து நம்ம வந்து வயசு இருக்கும் போது சம்பாதிச்சு வச்சுக்கிறது தான் சேஃபு. இப்போ வந்து நல்லா இருக்கும் போது வந்து நம்ம கஷ்டப்படாமல் நம்ம வந்து ரொம்ப வயசானதுக்கப்புறம் அப்போ வந்து நம்மளுக்கு யாரும் 10 ரூபாய் கொடுப்பாங்க நம்ம யாருமே எதிர்பார்க்க முடியாது. நம்ம பையனாகட்டும் பொண்ணாகட்டும் வந்து நமக்கு இவங்க பார்ப்பாங்க அவங்க பார்ப்பாங்க நம்ம எதிர்பார்த்து யாருமே நிற்க வேண்டிய வேலையே கிடையாது. நம்மளோட சேஃப்க்கு நம்ம வந்து சம்பாதிச்சு பசங்களையும் பார்த்துட்டு நம்மளோட சேஃப்டிக்கு நம்மளும் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கண்டிப்பாக யாருக்காச்சும் வந்து ஏஜ் ஆகும், ஏஜ் ஆகாமலாம் நமக்கு இருக்காது. அப்படி நம்மளுக்கு வயசான நாளில் வந்து நம்ம உட்காரும் போது வந்து யாரையும் எதிர்பார்க்காம யாருக்கும் வந்து தொல்லை கொடுக்காம நம்ம உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம இப்பயே சேமித்து வச்சுட்டா நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இப்போதைக்கு வந்து என்னால் இதை போக முடியாது, அப்படி பண்ண முடியாது, இப்போ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வழி பொறுக்கும், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம பண்ணாமே வந்து எனக்கு இது செட் ஆகாது அப்படின்லாம் மட்டும் யோசிக்கவே வேணாம். எதுக்காக இதை வந்து சொல்கிறேன்னா, வயசானதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு கொடுமையான ஒன்று வாழ்க்கை இருக்கும். நம்ம வந்து யாருக்குமே பாரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடியாத நேரத்தில் நம்ம வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு சாப்பிட்ற ஒரு நிலமை வரும். ஏன்னா அப்போ வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஹஸ்பண்டை விட நம்மளுக்கு வந்து வயசு கம்மியாக இருக்கும், அப்போ வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் சம்பாதிச்சாங்க. இப்போ வந்து நம்ம அந்த டைமில் வேலைக்கு போனால் தான் முடியும், இல்லைன்னா யார் சாப்பாடு போடுவா அப்படின்ற ஒரு நிலமை வரும். கண்டிப்பாக அந்த மாதிரி நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ வந்து அவங்க முன்னாடியே யோசிச்சிருந்தா கூட வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து பசங்களுக்காகவே முழுக்க முழுக்க செஞ்சுருவாங்க. நிஜமாக சொல்கிறேன், பசங்களுக்காகவே எல்லாமே செய்யவே வேணாம். நமக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு பசங்களுக்கு மிச்சம் இருக்கிறத நம்ம செஞ்சால் போதும். ஏன்னா எல்லாருமே நம்ம எதிர்பார்த்து எந்த நேரமும் வந்து உட்கார வேண்டிய வேலையே கிடையாது. நம்மளோட சேஃப்டி முக்கியம். அதுக்கப்புறம் தான் நம்ம பசங்களை பார்க்க முடியும். அதனால வந்து பசங்கள்லாம் வந்து பார்த்துக்கவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. இது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏஜ் ஆனவங்களுக்கு தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஏஜ் ஆகும்போது அந்த நேரத்தில் வந்து நம்ம வேலைக்கு போயிட்டு கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு கஷ்டம் வரும்போது ரொம்ப ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்துட்டு thank you.